நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவதே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவதே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவதே.
தூய மாற்கு எழுதிய நற்செய்தி 4வது அதிகாரம், இறை வார்த்தைகள் 38 முதல் 40 முடிய. அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவர்கள், போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார். கடலை நோக்கி, இரையாதே, அமைதியாயிரு என்றார். காற்று அடங்கியது, மிகுந்த அமைதி உண்டாயிற்று. பின் அவர் அவர்களை நோக்கி, ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். வாழும் காலங்கள் எவ்வளவோ நமக்கு தெரியாது. ஆனால் வாழும் மட்டும் நல்ல உறவுகளுடன் வாழ்வோம். உறவுகளுக்கிடையே வாழ்பவர்கள் நாம். நல்ல உறவினர்களுக்கிடையே வாழ்பவர்களாக நாம் இருக்கிறோம். ஆனால் நம் உறவு வட்டம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய உறவு வட்டம் எப்பேற்பட்டதாக இருக்கிறது? பல நேரங்களில் உன் வார்த்தைகள் முட்களைப் போல உன் உறவுகளை காயப்படுத்தியிருக்கலாம். உன் செயல்கள் முட்களைப் போல பிறருக்கு வலியை கொடுத்திருக்கலாம். உன் நடவடிக்கைகள் முட்களைப் போல பிறர் மனதில் பாதிப்பை உண்டாக்கி இருக்கலாம். இந்த காயத்தை, வலியை, பாதிப்பை நீ என்றாவது உணர்ந்ததுண்டா? அவற்றை நினைத்து மனம் வருந்தி வேதனைப்பட்டதுண்டா? அவற்றிற்காக மன்னிப்பதற்கான முயற்சியில் நீ ஈடுபட்டதுண்டா? சிந்தித்துப் பார். உன் அண்ணன் தம்பி என்ற உறவு பிரியும் போது நீ எப்படி உணர்ந்தாய்? உன் அக்கா தங்கை என்ற உறவு உடைபட்ட போது உன் நிலை என்ன? உன் அப்பா அம்மா என்ற உறவு இல்லாத போது நீ எந்த சூழ்நிலையில் நின்று கொண்டிருந்தாய்? உன் சொந்த பந்தங்கள் விலகி இருக்கும் போது உன் நினைவுகள் எப்பேற்பட்டதாக இருந்தது? கலங்கினாயா? தவித்தாயா? தள்ளாடினாயா? தடுமாறினாயா? நிலைகுலைந்து போனாயா? நிர்கதியாய் நின்றாயா? உன் உறவுகளுக்கிடையே மோதல்களும் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும். அது தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் உறவு ஒன்றிப்பு மட்டுமே பலமானது என்பதை நீ மறந்து விடாதே. உறவு ஒன்றிப்பே அர்த்தமுள்ளது என்பதை ஒரு காலம் நீ மறந்து வாழாதே. இறைவனிடத்தில் வரம் ஒன்று கேள். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வாசிக்கப்பட்ட இறைவார்த்தையை பார்க்கிறோம். அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். கடவுளுக்கு எதுவுமே தெரியாதது போல இந்த நிகழ்வு நடக்கிறது. என்ன நிலை? போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சீடர்கள் எல்லாம் அச்சத்தோடு கலக்கத்தோடு பீதியிலே இருக்கிறார்கள். குடும்பத்தின் நிலை கூட அப்படிப்பட்டதாக இருக்கலாம். சோகத்தினாலும் துன்பத்தினாலும் கலக்கத்தினாலும் சரியான புரிந்து கொள்ளாமல் இருப்பதினாலும் ஒருவர் மற்றவருடைய வெறுப்புணர்வுகள் வருவதாலும் ஒருவர் மற்றவரை குறை சொல்லுவதனாலும் இந்த பிரச்சனைகள் கடலில் ஏற்படுகிற கொந்தளிப்பு போல நம்முடைய குடும்பத்திலும் கொந்தளிப்புகள் இருக்கும், பிரச்சனைகள் வரும். ஆனால் இயேசு ஆண்டவர் அவர்கள் மத்தியில் இருந்தபோது, இயேசு அவர்கள் உடன் இருந்தபோது அந்த காற்றை கடிந்து கொள்ளுகிறார். கடலை நோக்கி இரையாதே, அமைதியாயிரு என்கிறார். இயேசுவினுடைய இறை பிரசன்னத்தை நம் குடும்பம் தாங்கி இருக்கிறது என்றால், இயேசுவை நம் குடும்பம் மையப்படுத்தி வாழ்கிறது என்றால், இயேசுவே நம் குடும்பத்தின் தலைவர் என்று நாம் நினைத்து வாழ்கிறோம் என்றால், நம்முடைய குடும்பத்திலும் கூட எவ்வளவு சலசலப்புகள், சஞ்சலங்கள், வருத்தங்கள், துன்பங்கள் இருந்தாலும் ஒரு அமைதி ஏற்படும். ஆண்டவருடைய உடனிருப்பை உணர்கிற போது நமக்குள்ளே ஒற்றுமையும் சமாதானமும் மேலோங்கும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் நமக்குள் இருக்கிற அன்பு மேலோங்கி நிற்கும். ஆம், ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று ஆண்டவர் இயேசு கேட்கிற அந்த கேள்வி, இயேசுவின் மீது நாம் முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு இன்றைய நாளில் அழைப்பு தருகிறது. உடல் ஒன்றே, ஆனால் உறுப்புக்கள் பல. உறுப்புக்கள் ஒன்றாய் இணைந்திருப்பது போல நீங்களும் ஒன்றாய் இணைந்திருங்கள் என்று 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 12வது இறைவார்த்தை சொல்கிறது. உடல் ஒன்றாய் இருப்பது போல கிறிஸ்துவும் ஒன்றாயிருக்கிறார். கிறிஸ்து நம் குடும்பத்தின் தலைவராயிருக்கும் போது நாம் எல்லோரும் ஒற்றுமையிலும் சமத்துவத்திலும் சகோதரத்துவத்திலும் இணைந்து வாழ்ந்து நம் குடும்பம் திருக்குடும்பம் போல இறை ஆசீர்வாதம் பெற்ற குடும்பமாயிருக்கிறது. நம்மையும் நம் குடும்பத்தையும் நற்கருணை நாதரிடத்தில் ஒப்பு கொடுத்தவர்களாய், அந்த தூய இருதயத்திற்கு முழுவதுமாக ஒப்பு கொடுத்தவர்களாய் இவ்வாரத்தின் சிறப்பான ஆசிரை பெற பக்தியோடு நாம் செபிப்போமாக.
இயேசுவை நம்புகிறவர்கள், இயேசுவின் மீது விசுவாசம் கொள்கிறவர்கள் கைவிடப்பட்டதாக இந்த உலகத்தில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை. உம்மை தான் நம்பியிருக்கிறோ, உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.
உம்மை தான் நம்பியிருக்கிறோ, உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.
அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பியிருக்கோ ஏசப்பா.
அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பியிருக்கோ ஏசப்பா.
உம்மை தான் நம்பியிருக்கிறோ, உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.
ஆண்டவரை நோக்கி நம்முடைய கரங்களை உயர்த்தி வேண்டி செபிக்கிற போது நாம் ஒருபோதும் வெறுங்கையராய் போக முடியாது. அவரை எதிர்பார்த்து நாம் காத்திருக்கிற போது நம்மை அவர் வெறுமனே அனுப்பிவிட மாட்டார். ஏனென்றால் வாக்கு மாறாத தெய்வம் அவருடைய முகத்தையே நோக்கி இருக்கிற நம்முடைய கண்களுக்கு ஆறுதலை தருகிறார், நம்முடைய இருதயத்திற்கு நம்பிக்கை ஊட்டுகிறார். எனவே அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவருடைய ஆசீரில் அவருடைய அற்புதத்தில் இணைந்திருப்பதில் நாம் மகிழ்ச்சி கொண்டு அவருடைய முகத்தையே உற்று நோக்கி இருப்போம். அதுவே நமக்கு எல்லா விதமான அருள் ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது என்பதை உணர்வோம். நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
நீ சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு,
நீ சொன்ன வார்த்தைய பிடிச்சு கொண்டு
உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம்.
உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம்.
அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோ ஏசப்பா.
அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா.
உம்மைத்தான் நம்பி இருக்கிறோ, உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.
உம்மை
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையில் நிந்தைகளை அவமானங்களை நீ சந்தித்துக் கொண்டிருக்கிறாயா? தனிமையில் நீ வாடிக்கொண்டிருக்கிறாயா? இந்த முதுமையில் எனக்கு யாரும் துணை இல்லையே என்று நீ ஒவ்வொரு நாளும் ஏங்கி தவிக்கிறாயா? நோயினால வியாதியினால பாதிக்கப்பட்டிருக்கும் போது, ஆண்டவரே எதற்காக இந்த வேதனை அப்பா, எதற்காக எனக்கு இந்த துன்பத்தை தந்திருக்கிறாய் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாயா என் அன்பு மகளே, மகனே? நீ கவலைப்படாதே. ஆண்டவருடைய சட்டை நிழலுக்குள் உன்னை வைத்து பாதுகாக்கின்றார். நிச்சயமாய் அவர் நமக்கு நன்மை செய்வார் என்கிற உறுதியான நம்பிக்கையில் அவருடைய கரங்களை நோக்கி நாம் காத்திருந்து செபிப்போம். நிந்தையும் அவமானமும் சகித்துக் கொண்டு உம் செட்டை நிழலிலே வந்து நிற்கிறோம்.
நிந்தையும் அவமானமும் சகித்துக் கொண்டு உம் செட்டை நிழலிலே வந்து நிற்கிறோம்.
நிச்சயமாய் செய்வீரென்ற நம்பிக்கையில்,
நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில்
உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம்.
உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம்.
அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பி இருக்கோ ஏசப்பா.
அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பி இருக்கோ ஏசப்பா.
உம்மை தான் நம்பி இருக்கிறோ, உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.
இன்று நடக்கும் தேர்தலுக்காக இறைவா, நற்கருணை நாதரே, இன்று நடக்கும் தேர்தலை ஆசிர்வதித்து தேர்தல் நேர்மையான முறையிலும் நல்ல முறையிலும் பாதுகாப்பான முறையிலும் நடந்து மக்கள் தங்களின் ஜனநாயக உரிமையை, கடமையை நிறைவேற்றி சிறந்த பொதுநல தலைவர்களை தேர்ந்தெடுக்கவும், சாதி மத பேதமற்ற ஒற்றுமையையும் சமத்துவத்தையும் ஏற்படுத்தும் தலைவரை தேர்ந்தெடுக்கவும் நற்கருணை நாதரே உம்மிடத்தில் மன்றாடி வேண்டி ஜெபிக்கிறோம். குடும்பத்திற்காக இறைவா, நற்கருணை ஆண்டவரே, கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர் என இணைந்து வாழும் எங்கள் குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். எம் குடும்பம் ஒற்றுமையிலும் பொருளாதாரத்திலும் அன்பிலும் சிறந்து விளங்க உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நோய்கள், தீங்குகள், ஆபத்து விபத்துகளிலிருந்து எங்களை பாதுகாத்து நற்கருணை நாதரே வழிநடத்தி அருள உம்மை மன்றாடுகிறோம். பிரிந்து வாழும் தம்பதியர்களுக்காக இறைவா, நற்கருணை ஆண்டவரே, தெரிந்தோ தெரியாமலோ செய்த பிழையால் இன்றைக்கு பல தம்பதியர்கள் பிரிந்து தவித்து வருகிறார்கள். தங்களின் எதிர்காலத்தை தொலைத்துவிட்டு நிற்கிறார்கள். அவர்களின் மனதை மாற்றி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்பு செய்து இணைந்து வாழ நற்கருணை நாதரே உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நோயாளிகளுக்காக, நோயாளிகள் நற்சுகம் பெற வேண்டுமாய் அவர்களை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தீராத நோய்கள், வலி வேதனைகள், துன்ப துயரங்கள் எங்களை வாட்டி வதைக்கிறது. எப்பொழுதெல்லாம் இப்படி உடைந்து போய், மனம் நொந்து போய், சோர்ந்து போய் இருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவரே, தாயாகவும் தந்தையாகவும் இருந்து எங்களுக்கு ஆறுதலையும் நம்பிக்கையும் கொடுத்து எங்களை தேற்றி அருள நற்கருணை நாதரே அனைத்து நோயாளிகளையும் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மாணவ மாணவியர்களுக்காக தேர்வினை எழுதுபவர்கள், எழுதி முடித்திருக்கிறவர்கள் அனைவருக்கும் நல்ல எதிர்காலத்தை கொடுத்து நல்ல மதிப்பெண்களை பிள்ளைகள் பெற்று தேர்விலே வெற்றி பெற்று பள்ளியிலும் சிறந்த கல்லூரிகளிலும் சேர்ந்து அவர்களின் கனவுகள் நனவாக ஆண்டவரே அவர்களுக்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தாரும். பிள்ளைகளின் நலனிலும் எதிர்கால வாழ்விலும் அவர்கள் சிறந்து விளங்க இந்த பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கத்தையும் ஞானத்தையும் சிறந்த எதிர்கால வாழ்வையும் கொடுத்து காத்து கொள்ளும்படியாக நற்கருணை நாதரே எல்லா மாணவ மாணவியர்களையும் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். குடும்பத்தில் மரித்திருக்கிற ஆன்மாக்களுக்காக இறைவா, நற்கருணை ஆண்டவரே, முதிர்ச்சியாலோ விபத்தினாலோ தனிமையினாலோ எங்கள் குடும்பத்தில் நல் உறவுகளை நாங்கள் இழந்து தவிக்கிறோம். அவர்களின் இழப்பு எங்களை வாட்டி வதைக்கிறது, எங்களை மிகுந்த துயரத்திற்குள்ளாக்குகிறது. தந்தை இழக்கும் போதோ, தாயை இழக்கும் போதோ, உடன் பிறந்தவர்களை இழக்கும் போதோ, பெற்ற பிள்ளைகளை இழக்கும் போதோ எங்கள் மனம் வேதனைப்படுகிறது. ஆண்டவரே, இந்த இழப்புகளை எப்படி ஈடு செய்வது என்று தெரியவில்லை. நீரே எங்களுக்கு ஆறுதல் தேறுதலாயிருந்து எங்களுக்கு நம்பிக்கை ஊட்டி எங்கள் குடும்பத்தில் மரித்த அனைத்து ஆன்மாக்களுக்கும் நீ நித்திய இளைப்பாறுதலை தந்து அவர்களுக்கு முடிவில்லா வாழ்வை கொடுத்தருளும்படியாக உம்மிடத்தில் அனைத்து ஆன்மாக்களையும் ஒப்பு கொடுத்து செபிக்கின்றோம். திருப்பாடல் 123. விண்ணுலகில் வீற்றிருப்பவரே, உம்மை நோக்கியே என் கண்களை உயர்த்தியுள்ளேன். பணியாளர்களின் கண்கள் தன் தலைவனின் கைதனை நோக்கியிருப்பது போல, பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கியிருப்பது போல, எம் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே, எங்களுக்கு இரங்கும். அளவுக்கு மேலேயே நாங்கள் இகழ்ச்சி அடைந்து விட்டோம். இன்பத்தில் திளைத்திருப்போரின் வசைமொழி போதும், இருமாந்த மனிதரின் பழிச்சொல்லும் போதும். கண்களை மூடி கைகளை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி, நற்கருணை நாதரை நோக்கி, அந்த தூய இருதயத்தை நோக்கி நாம் பக்தியோடு உருக்கத்தோடு செபிப்போமாக. அன்பு ஆண்டவரே, இறைவா, நற்கருணை நாதரே, உம் இதயம் போல எம் இதயத்தை மாற்றியருளும். என் மீது இரக்கம் வையும், என்னை ஆசிர்வதித்தருளும். என்னையும் என் குடும்பத்தையும் உம் தூய இருதயத்திற்கு இந்த நாளில் ஒப்புக் கொடுக்கிறேன் ராஜா. அப்பா, உமது கருணை என் மீது தங்கி இருக்கட்டும், என் குடும்பத்தின் மீது தங்கி இருக்கட்டும். எங்கள் உழைப்பை நீர் ஆசிர்வதியும். நாங்கள் எங்கு போனாலும், எங்கு சென்றாலும், எதை செய்தாலும் உடைய உடனிருப்பை உணர்ந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தாரும். ஆண்டவரே, என் குடும்பத்தில் இருக்கிற கணவனை தொட்டு ஆசிர்வதிப்பீராக, அவருடைய பணியை ஆசிர்வதிப்பீராக, அவருடைய உழைப்பை ஆசிர்வதித்து அவருடைய கரங்களை பலப்படுத்துவீராக தகப்பனே. இதோ என் குடும்பத்தில் இருக்கிற மனைவியை ஆசிர்வதியும் அப்பா. அவருக்கு தேவையான உடல் உள்ள சுகத்தை, ஆன்ம நலனை தந்து அவர் குடும்பத்தை இணைக்கக்கூடிய, ஒற்றுமையில் சமாதானத்தில் அன்பிலே இணைக்கக்கூடிய சிறந்த கருவியாக எங்கள் குடும்பத்தில் குடும்பத்தின் தலைவியாக அவர் இருக்கக்கூடிய ஆசிரை தாரும். பிள்ளைகளை பேர் பேராக ஆசிர்வதியும் ஆண்டவரே. திருமணமாகாத பிள்ளைகளுக்கு திருமண வரனை தாரும். நல்ல வரனை கொடுப்பதின் வழியாக அவருடைய எதிர்கால வாழ்வு சிறக்க செய்தருளும். பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் நல்ல முறையில் படிக்கவும், அவர்களுக்கு நல்ல ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுத்து பிள்ளைகளுக்கு கல்லூரியிலோ அவர்களுக்கு நல்ல பள்ளியிலோ சிறந்த வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை பலப்படுத்துங்க ஆண்டவரே.
அப்பா, இதோ இந்த வேளையிலும் கூட குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி தவிக்கிற தம்பதியர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்கள் மீது இரக்கம் காட்டும், உம்முடைய இரக்கத்திற்காக கெஞ்சி மன்றாடி கேட்கிறோம் தகப்பனே. இன்னும் எவ்வளவு காலம் அவர்கள் மீது இரக்கம் காட்டாமல் இருப்பீர்? இன்னும் எவ்வளவு காலம் உம்முடைய முகத்தை அவர்களுடைய பக்கம் படாமல் திருப்பிக் கொண்டிருப்பீர்? ஆண்டவரே, கெஞ்சுகிறார்களே ஆண்டவரே, உம்மிடத்திலே ஓடோடி வந்து தஞ்சம் அடைகிறார்களே அப்பா, எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இருக்காதா என்று அவர்கள் ஏங்கி தவிக்கிறார்களே. அவர்கள் மீது கருணை காட்டி அவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை, குழந்தை பேற்றை தந்து அந்த குடும்பத்திலே சந்தோஷத்தை, நிம்மதியை கொடுக்கும்படியாக குழந்தை பாக்கியம் இல்லாத எல்லா தம்பதியர்களையும் இவ்வேளையிலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் ராஜா. அப்பா, வேலை வாய்ப்பு இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற, படித்து விட்டு வீட்டிலே ஏக்கத்தோடு இருக்கின்ற இளைஞர்களை, இளம் பெண்களை இதோ உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. அவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகளை கொடுத்து, நல்ல எதிர்காலத்தை கொடுத்து, பிள்ளைகள் நன்றாக தங்களுடைய வாழ்க்கையிலே உயரக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு சிறந்ததொரு வேலை வாய்ப்பை கொடுத்து உதவி செய்யும்படியாக இந்த வேலையில எல்லா பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. நல்ல வேலை கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற இளைஞர்களுக்கு ஆண்டவரே நீர்தாமே நல்வழியை காட்டி அவருடைய எதிர்கால வாழ்வை சிறக்க செய்தருளும். அப்பா, நோயாளிகளை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. எவ்வளவு வியாதிகள், எவ்வளவு வலி, எவ்வளவு துன்பம், ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு என் ஆண்டவர் என்னை சுகப்படுத்த மாட்டாரா, என்னை குணப்படுத்த மாட்டாரா, என் வாழ்வை மாற்ற மாட்டாரா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறவர்களுடைய வாழ்வை நீர் மாற்றி அருளும். அவர்களை தொடும் ஆண்டவரே, தொடும் அப்பா, தொட்டு அவர்களை சுகப்படுத்தும், அவர்களை குணப்படுத்தும். அவருடைய உச்சந்தலையை தொடும், அவருடைய உள்ளம் கால்களை தொடும். அதன் வழியாக அவருடைய உடல் முழுவதும் புனிதமடைய, சுகம் பெற ஆண்டவரே நீர் கட்டளையிடுவீராக தகப்பனே. இதோ உம் திருமுன்னிலையிலே யாரெல்லாம் செபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, வெளிநாட்டிலே இருக்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களை ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தை ஒப்புக் கொடுக்கிறேன் ராஜா. வெளிநாட்டிலே பணி செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கை மேம்படும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே அவர்களுடைய பாதுகாப்பு, நீரே அவர்களின் தஞ்சம். தங்களுடைய குடும்பத்தை பிரிந்து, தங்களுடைய மனைவியை பிரிந்து, பிள்ளைகளை பிரிந்து, தன்னுடைய பெற்றோரை பிரிந்து கூட இதோ அங்கு வேலை செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கை மாறணும், அவருடைய எதிர்காலம் சிறக்கணும், அவர்களுடைய சம்பாதனை இன்னும் இரட்டிப்பான ஆசீர்வாதமாய் மாறக்கூடிய கட்டளை நீ தருவீராக அப்பா. இதோ இவ்வேளையிலே யாருக்கெல்லாம் இந்த ஜெபம் தேவைப்படுகிறதோ, யாருக்கெல்லாம் ஆறுதல் தேவைப்படுகிறதோ, எவருக்கெல்லாம் நம்பிக்கை தேவைப்படுகிறதோ, எவருடைய மனம் சஞ்சலப்பட்டு கிடக்கிறதோ, எவரெல்லாம் உடைந்து போயிருக்கிறார்களோ, எவரெல்லாம் கண்ணீரோடு மண்டியிட்டும் இடத்திலே உருக்கத்தோடு செபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, எல்லார் மீதும் உம்முடைய அருள் ஆசீர்வாதம் படட்டும். உமது வெளிச்சத்தினுடைய ஆசீர்வாதம், அந்த ஒளிமிக்க ஆசீர்வாதம் ஒவ்வொருவரின் மீதும் தங்கட்டும். தூய ஆவியினுடைய வல்லமை அவர்களை திடப்படுத்தும்படியான ஆசீர்வாதத்தை தர ஆண்டவரே எல்லாரையும் இடத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. மனதிற்கு அமைதி, மனதிற்கு தேறுதல், மனதிற்கு நம்பிக்கை, நிம்மதியை கொடுத்து வாழ்க்கையை ஊக்கப்படுத்தும், வாழ்க்கையை உற்சாகப்படுத்தும், துணிவு மிக்கவர்களாக அவர்களை வாழச் செய்ய எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் ஒவ்வொருவரையும் உம் பேரன்பினால் ஆசிர்வதித்து காத்துக்கொள்வீர். ஆமேன், ஆமேன், ஆமேன்.
நம்பிக்கையோடு தாழ்ந்து பணிந்து வணங்கி மாண்புயர் கீதம் பாடி செபிப்போமாக.
மாண்புயரில் அருள் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாகுமாக. இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும்.
தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே.